அனைவருக்கும் வணக்கம். ஸ்டூடெண்ட்ஸோடைய எதிர்காலத்தை குழி தோண்டி புதைச்சிட்டு முழுக்க முழுக்க வியாபார நோக்கத்துக்காக மட்டுமே செயல்பட்டு இருக்கிற engineering காலேஜ் தான் இன்னைக்கு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் தமிழ்நாட்டில் இருக்குன்றது உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஸ்டூடெண்ட் engineering படிச்சுட்டு அவனுக்கு வேலை கிடைக்காம ஏதோ கிடைச்ச வேலைக்கு போய் சேர்றான் அப்படின்னா இது யாரோட தப்பு? இது ஒரு பெரிய மோசடி. இதை பத்தி தான் ஸ்டூடெண்ட்ஸ் ஆன நீங்களும் பேரண்ட்ஸும் முக்கியமா யோசிக்கணும். இந்த ஹையர் எஜுகேஷன் அவேர்னஸ் செமினார்ஸ் மூலயமா என்ன நடக்குது தெரியுமா? அந்த டுபாக்கூர் காலேஜுங்க மூலயமா இந்த நியூஸ் சேனல்ஸோடைய கல்லா நிறையும். அதே நேரத்துல ஸ்டூடெண்ட்ஸோடைய கனவு நாசமா போகும். இது மட்டும் தாங்க நடக்கும். அப்படி இப்படின்னு எப்படியோ engineering க்கான கவுன்சிலிங் வந்து முடிய போகுது. ஸோ இந்த நிலமையில ஸ்டூடெண்ட்ஸோடைய மைண்ட் செட் எப்படி இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸ் ஹாப்பியா அப்படின்னு சொல்லி கேட்டா fifty percentage students happy, fifty percentage students not ஹாப்பின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி தான் நிலவரம் இப்போ இருக்குது. சரி, இந்த நேரத்துல எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி கேவலமான முறைகேடான கவுன்சிலிங் அடுத்த வருஷமும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை இப்போ அப்லோட் பண்றோம். ஸோ engineering ஸ்டடீஸ் தான் கனவுன்னு படிச்சுக்கிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அதே நேரத்தில் உங்களுடைய பேரண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, நம்ம விஷயத்துக்குள்ள போவோம். தமிழ்நாட்டில் உள்ள ஒரு engineering காலேஜ்ல ஒரு ஸ்டூடெண்ட் அட்மிஷன் வாங்கணும்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் அட்மிஷன் ப்ராசஸ் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு ஸ்டூடெண்ட் முதல்ல தமிழ்நாடு engineering ஓடைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமையும் அவன் வாங்கியிருக்கிற டுவெல்த் மார்க்கையும் பேசிஸா வச்சுதான் அவனுக்கு engineering அட்மிஷனே தருவாங்க. அந்த டைம்ல engineering ஸ்டடிஸ்ன்றது ரொம்ப தரமாகவும் engineering படிச்சா கன்ஃபார்ம் வேலை கிடைக்கும்டா அப்படின்ற நிலவரத்துல தான் அந்த டைம் இருந்துச்சு. அப்புறம் டூ தௌசண்ட் சிக்ஸ்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமை டோட்டலா கேன்சல் பண்ணாங்க. அதுக்கு அவங்க சில காரணங்களையும் முன் வச்சாங்க. அந்த காரணம் என்னன்னா, மொதல் விஷயம், இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து சிட்டில இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு சாதகமாகவும் வில்லேஜ்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு பாதகமாகவும் இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, கோச்சிங் சென்டர்ஸுக்கு நிறைய மாணவர்களால கட்டணம் செலுத்த முடியல, ஸோ இந்த ரீசன்ஸ் எல்லாம் அடிப்படையா வச்சு நாங்க இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமை கேன்சல் பண்றோம்னு சொன்னாங்க. கேன்சல் பண்ணது மட்டும் இல்லாம ஒரு புதிய சிஸ்டமையும் கொண்டு வந்தாங்க. அந்த சிஸ்டம் என்னன்னா, இனிமேட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டுவெல்த்ல வாங்கியிருக்கிற மார்க்கை பேசிஸா வச்சு இந்த annauniversity கவுன்சிலிங் நடக்கும், இந்த மார்க்ஸை பேஸா வச்சு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அட்மிஷன் கொடுப்போன்ற சிஸ்டமை கொண்டு வந்தாங்க. இந்த உன்னதமான அறிவிப்புக்கு பிறகுதான் annauniversity கவுன்சிலிங் கொஞ்சம் கொஞ்சமா குளறுபடியாக ஆரம்பிச்சிருச்சு. சரி, இந்த engineering எக்ஸாமை கேன்சல் பண்ணதுக்கு அப்புறம் என்னென்னலாம் நடந்துச்சுன்றத ஒரு சின்ன ரீகேப் பார்த்துருவோமா? தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் இருந்த மொத்த engineering காலேஜஸோட கவுண்ட் பாத்தீங்கன்னா இருநூத்தி பதினோரு காலேஜஸ் தான். அதுவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அது நானூத்தி தொண்ணூத்தஞ்சு காலேஜஸா மாறிடுச்சு.
சிம்பிளா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் காலேஜஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள்ளேயே கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி மூணு engineering காலேஜஸ் புதுசா ஓபன் ஆயிருக்குது. எனக்கு புரியல, ரெண்டே வருஷத்துல நூத்தி அறுபத்தி மூணு engineering காலேஜஸ் ஓபன் பண்ண வேண்டிய அவசியம் என்னங்க வந்துச்சு? அதே மாதிரி நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல யாரோட ஆட்சி காலத்துல இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கேன்சல் செய்யப்பட்டுச்சு? அதே மாதிரி ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் யாரோடைய ஆட்சி காலத்துல இவ்வளவு engineering காலேஜஸ்க்கு பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க? இதெல்லாம் நான் லிஸ்ட் போட்டு காமிக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்களே கூகுளை தட்டுனீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் இப்பவே தெரிஞ்சிருக்கும். ஆனா நாங்க இந்த அரசியலை பேசுறதுக்கு இங்க வரல, அது எங்களுடைய வேலையும் கிடையாது. அந்த வருஷங்க வரைக்கும் engineering படிச்சா கன்ஃபார்மா வேலை கிடைக்கும்ன்ற நிலை மாறி, engineering படிச்சு என்னப்பா பண்ண போற, எப்படியோ ஸ்விக்கிலையோ ஜொமேட்டோல தானே போய் வேலை செய்ய போற அப்படின்னு ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸையும் கிண்டல் பண்ற அளவுக்கு இப்போ இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் யாருங்க காரணம்? ஸ்டூடெண்ட்ஸா? இல்ல இவ்வளோ கேவலமான ஒரு அட்மிஷன் சிஸ்டம் டிசைன் பண்ணி வச்சிருக்கிற கவர்மெண்ட் தரப்பா? ஒரு கவர்மெண்ட் engineering காலேஜ்ல லெக்சரரா ஜாயின் பண்றதுக்கு பேசிக்கா அவங்க ஒரு பேச்சுலர்ஸ் ஆஃப் engineering முடிச்சு, அப்புறம் மாஸ்டர்ஸ் முடிச்சு, அப்புறம் பிஹெச்டி முடிச்சு, இது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸுக்காக national level test, state level டெஸ்ட்ன்ற மாதிரிலாம் வாங்கி இவ்வளோ க்ரைட்டீரியாஸை மீட்டப் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு கவர்மெண்ட் engineering காலேஜ்ல ஒருத்தர் லெக்சரராகவே ஜாயின் பண்ண முடியும். ஆனா ஒரு பிரைவேட் engineering காலேஜ்ல லெக்சரரா ஜாயின் பண்ணணும்னா எந்த மாதிரி க்ரைட்டீரியாஸை ஃபாலோ பண்றாங்க? இது தாங்க புரியாத புதிராவே இருக்குது. அப்போ இந்த மாதிரியான தரம் இல்லாத காலேஜ்ல படிச்சுட்டு வர ஒரு ஸ்டூடெண்ட் அவன் மட்டும் எப்படி தரமா இருப்பான்னு நம்ம எதிர்பார்க்க முடியும்? ஏங்க, படிச்ச பொறியியல் படிப்புக்கு ஒரு ஸ்டூடெண்ட் வேலை கிடைக்காம கிடைக்கிற ஏதோ ஒரு வேலையில ஒரு engineering படிச்ச ஸ்டூடெண்ட் போய் சேர்றான்னா இது எவ்வளவு பெரிய மோசடி. இந்த மாதிரி நிலைமைக்கு ஒரு ஸ்டூடெண்ட் தள்ளப்பட்டிருக்கான்னா இதுக்கெல்லாம் யாருங்க காரணம்? இந்த விஷயத்த ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய நீங்களும் பேரண்ட்ஸும் இந்த நேரத்துல கன்ஃபார்ம் யோசிக்கணும். சரி, ஸ்டூடெண்ட்ஸோடைய ஃபியூச்சரை எப்படியெல்லாம் இந்த பிரைவேட் காலேஜஸ் ஒரு புதக்குழியில தள்ளுறாங்கன்றது உங்களுக்கு தெரியுமா? அது புதக்குழின்னு கூட தெரியாம நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அந்த குழியில உழுறதுக்கு ரெடியா இருக்காங்க. சரி வாங்க, அது என்னென்ன புதக்குழின்றதை நம்ம இப்ப பார்ப்போம். பிரைவேட் காலேஜஸ் யூஸ்வலா என்ன செய்வாங்கன்னா, ஒரு பெரிய யூடியூபர்ஸை பார்த்து அவங்க கிட்ட பேரம் பேசி அவங்கள இவங்க காலேஜுக்கு ப்ரொமோஷன் பண்ண சொல்லுவாங்க. இந்த யூடியூபர்ஸும் உணர்ச்சி பூர்வமா பேசி உங்களை மொத்தமா பிரெயின் வாஷ் பண்ணிடுவாங்க. ஒரு ஒரு ஊர்லயும் நிறைய பிரைவேட் ஏஜென்ட்ஸ் ஒரு டுபாகூர் காலேஜ் கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு அந்த காலேஜை பத்தி ஆஹா ஓஹோன்னு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்லி ஸ்டூடெண்ட்ஸை பிரெயின் வாஷ் பண்ணி கடைசியில அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டுபாகூர் காலேஜ்ல இந்த ஸ்டூடெண்ட்ஸை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீட்டா கொண்டு போய் சேர்த்துடுறாங்க.
அடுத்ததாக மாண்புமிகு எஜுகேஷனலிஸ்ட். இந்த எஜுகேஷனலிஸ்ட்லாம் யாருன்னா, இவங்கெல்லாம் பிரபலமான யூடியூப் சேனலுக்கெல்லாம் பேட்டி கொடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஒரு ஓரளவுக்கு நம்பிக்கையை ஆல்ரெடி சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க. இப்போ இந்த எஜுகேஷனலிஸ்ட்லாம் ஒரு டுபாக்கூர் காலேஜ் போய் சந்திச்சு அவங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டா கொடுத்து அவங்கள அவங்க காலேஜுக்கு ப்ரொமோஷன் பண்ண சொல்லுவாங்க. இவங்களும் என்ன செய்வாங்கன்னா, அந்த உருப்படாத காலேஜ்ல உருப்படாத கோர்ஸ்ல உங்களை சேர வைக்கிறதுக்கு முழு மூச்சா முயற்சி செய்வாங்க. அந்த முயற்சியில நீங்களும் அது புதகுழினே தெரியாம அதுல போய் விழுந்துருவீங்க. அடுத்ததாக எஜுகேஷன் ஃபேர் மற்றும் ஹையர் எஜுகேஷன் அவேர்னஸ் கேம்ப்ஸ். இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான பேர் வச்சு டிசைன் டிசைனா மேகசின்ஸு, மீடியாஸ் இவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு ஃபேர் கண்டக்ட் பண்ணுவாங்க. நம்மளும் ஆல்ரெடி இந்த மீடியாஸ் மேல வச்சிருக்க நம்பிக்கையில நம்ம பேரண்ட்ஸோட அங்க போய் கலந்துப்போம். அங்க என்ன நடக்கும், நம்ம ஆல்ரெடி பார்த்த எஜுகேஷனலிஸ்ட் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ஸ்டேஜ்ல உட்காந்துருப்பாங்க. அவங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த உருப்படாத காலேஜுங்கள்ல உங்களை சேர வைக்கிறதுக்கு முழு முயற்சி பண்ணுவாங்க. ஆனா இந்த எஜுகேஷனல் ஃபேர்னாலாம் என்ன நடக்கும்னு நான் சொல்லட்டுமா? இந்த பிரைவேட் காலேஜஸ்லாம் இருக்குது பாத்தீங்களா, அதாவது நான் சொன்னேனே இந்த ஆரம்பத்துல டுபாக்கூர் காலேஜுங்க, அந்த காலேஜஸ் மூலயமா இந்த சேனல்ஸோடைய கல்லாப்பட்டி நிறையும். ஆனா ஸ்டூடெண்ட்ஸோடைய வாழ்க்கை நாசமா போகும். இது மட்டும் தாங்க நடக்கும். இன்னும் இன்னும் உங்க வாழ்க்கையை சூனியமாக்கி கொண்டிருக்கும் இந்த engineering சேர்க்கையோட அதிர்ச்சிகரமான பின்னணியோட உங்களை செகண்ட் பார்ட்ல சந்திக்கிறேன். பொது பிரிவா இல்ல இடஒதுக்கீடா, சிபிஎஸ்சியா இல்ல ஸ்டேட் போர்டா, கவர்மெண்ட் காலேஜா இல்ல பிரைவேட் காலேஜா, இதெல்லாம் கணக்குல எடுத்துக்காம காசு இருக்கா இல்லையா, வசதியானவங்களா இருக்கீங்களா, அப்படி வசதியானவங்க மட்டும் engineering படிப்புக்கும் மெடிக்கல் படிப்புக்கும் ஆசைப்படுங்க. அப்படி இல்லைன்னா இன்னைக்கே வேற தேசத்துக்கு போயிடுங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு தான் இப்ப இருக்கிற கல்வி திட்டம் ஸ்டூடெண்ட்ஸை தள்ளி இருக்குதா? இந்தியாவுக்கே ஒரு பெரிய எக்ஸாம்பிளா இருந்த தமிழ்நாடு engineering காலேஜஸோடைய தரம் இன்னைக்கு கேள்விக்குறியாகி தமிழ்நாட்டுல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸே இப்ப வருங்காலத்துல engineering படிக்கணும்னா வேற ஸ்டேட்ஸுக்கு தான் போய் படிக்கணுன்ற நிலைமைக்கு இந்த ஸ்டூடெண்ட்ஸோடைய நிலைமை மாறி இருக்குது. இந்த engineering ஸ்டடீஸோடைய தரம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால எப்படி மெடிக்கல் ஸ்டடீஸ்க்கு நீட்ன்ற நேஷனல் லெவல் டெஸ்ட் வந்துச்சோ அதே மாதிரி engineering ஸ்டடீஸ்க்கும் ஒரு நேஷனல் லெவல் டெஸ்ட் கூடிய சீக்கிரம் வரப்போகுது.